சமீபத்தில் நடைபெற்ற பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டி டுவெண்டி போட்டியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து இந்திய அணி படைத்த வரலாற்று சாதனை. டி டுவெண்டி வரலாற்றில் அசைக்க முடியாத சரித்திரம் படைத்த இந்திய அணி. விஸ்வரூபம் எடுத்த ருதுராஜ் கெய்க்வாட். அதாவது நம்ம இந்திய அணி அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராகத்தான் டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாட உள்ளது. அதற்காக இப்போதே இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்சுகளில் களமிறங்கிவிட்டது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம ருத்ராஜின் மிரட்டலான ஆட்டத்தால் கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத புதிய சாதனை படைத்துள்ளது இந்திய அணி. அது என்ன சாதனைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஐபிஎல் பற்றிய சூப்பரான செமையான அப்டேட் சிலவற்றை பார்த்து விடுவோம். ஏன்னா ஐபிஎல் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக இன்னைக்கு பல விஷயங்கள் வெளியாயிருக்கு. ஆமாங்க, அடுத்த வருட ஐபிஎல்ல நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. குறிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து விலகி ஆர்சிபி அணிக்கு போக போறாரு நம்ம ஹார்திக் பாண்டியா. அதற்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிஞ்சிட்டதா ஆர்சிபி தரப்பிலிருந்து சில தகவல்கள் உறுதியாயிருக்கு. அதே போல ஆர்சிபியில் இருந்த மேக்ஸ்வெல் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு வர்றதும் கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருட ஐபிஎல்ல நம்ம தல தோனி பங்கேற்பாரா மாட்டாரா என்ற கேள்விக்கு கண்டிப்பாக பங்கேற்பார் என்ற பதிலை சிஎஸ்கே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதே போல ஆஸ்திரேலியா வீரரான ஸ்டீவ் ஸ்மித்தும் சிஎஸ்கேவுக்கு வர அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இங்கிலாந்து அணியின் நட்சத்திர பந்துவீச்சாளரான ஜேம்ஸ் ஆண்டர்சனும் ஐபிஎல் தொடரில் பங்கேற்க உள்ளார் என்றும் இவரையும் சிஎஸ்கே அணிக்கு கொண்டு வர சிஎஸ்கே நிர்வாகம் குறிவைத்துள்ளது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் அடுத்த வருட ஐபிஎலுக்கான மெகா ஏலம் இந்த வருட இறுதியில் நடைபெற உள்ளதாகவும் தெரிகிறது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு அணிகளும் நான்கு வீரர்களை ரீட்டைன் செய்வதற்கு பதிலாக ஆறு முதல் எட்டு வீரர்களை ரீட்டைன் செய்யும் முடிவை வலியுறுத்தி ஐபிஎல் அணிகள் அனைத்தும் ஐபிஎல் நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்திருந்தது. அதன் எதிரொலியாக இனிமேல் ஒவ்வொரு அணியும் ஆறு வீரர்களை ரீட்டைன் செய்யலாம் என்ற முடிவை ஐபிஎல் நிர்வாகம் எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சரிங்க, இப்போ நம்ம பங்களாதேஷ் அணிக்கு எதிரான மேட்சை பற்றி பார்த்தோம்னா சமீபத்தில் நடைபெற்ற இந்த வார்ம் அப் மேட்சில் முதல்ல பேட்டிங் செஞ்ச நம்ம இந்திய அணியில் நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் களமிறங்கி சிக்ஸும் ஃபோருமா பறக்க விட்டு பதினைந்து சிக்ஸர் மற்றும் பதினேழு ஃபோர்களுடன் நூற்றி தொண்ணூத்தோரு ரன்கள் எடுக்க அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் மொத்தமாக முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரன்கள் வரை எடுத்திருந்தது இந்திய அணி. அதாவது டி டுவெண்டி வரலாற்றில் ஒரு அணி எடுத்த அதிகபட்ச ஸ்கோர் என்ற அசாத்திய சாதனையை இந்த போட்டி மூலமாக படைத்திருக்கிறது இந்திய அணி. பின்னர் இந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ வெறும் நூற்றி நாற்பத்தி எட்டு ரன்களுக்கு ஆல் அவுட்டாக இதனால் நூற்றி எண்பத்தோரு ரன்கள் என்ற இமாலய ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.